அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
என் அருமை செல்வமே, தவமாக தவக்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்றேன். பிறந்தும் பலனில்லாமல் என்னை பாதியிலே விட்டு பிரிந்து விட்டாயடா. நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சு முள்ளை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்து அபகரித்தேனா? எனக்கு மட்டும் என் மகனே இந்த சோதனை. மணமாலை சூடும் வேளையிலே இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டானப்பா. அன்பு ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றபடி இறந்த என் மகன் மீண்டும் மனிதனை அப்பா என்று அழைக்கப் போகின்றானா?
எஜமா இல்லை எஜமா,
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கின்றதோ அது அங்கு சேர்க்கட்டும்.
ஆகட்டும்.
எடுத்துக்கொள் என் மகனை. இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் இவனை அடைக்கலம் செய்யலாம்.
உத்தரவு இதோ.
எடுத்துக்கொள் போகலாம்.
ஜகபெக புகழதிபன் நானே, ஜகபெக புகழதிபன் நானே, ஜகபெக புகழதிபன் நானே. திறமை எழுந்த பதவி அடைத்தர ஜகபெக புகழதிபன் நானே.
எதிர்ப்பவர் மனம் திடுக்கிடும்படி,
எழுப்பவர் மனத்திடுக்கிடுபடி இழுத்து படிப்ப கண்ண செல்வர் ஜகபெக புகழதிபன் நானே.
எதிர்ப்பவர் மனம் திடுக்கிடும்படி சதலோபியே சாருலோபியே சர்வ சக்திமயம் முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தெண்ணாறு ரிஷிகள், திண்ணரர், திம்பொருளர், சித்த வித்யாகரர், கரணகந்தனர், அச்சத்திற்கு பலனும் வேலவன விநாயகனும் அருகணிக்க இந்த வைவசுதா பட்டணத்தில் சீரும் சிறப்போடு பூலோகத்திலிருந்து உயிரை கவர்ந்து வந்தேன். சிவமணி உயிரை கவர்ந்து வந்தேன். பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கை பார்க்க வேண்டும். என் நிதியமைச்சன் சித்திரகுப்தனை காணவில்லையே.
பிரபு ஐயா,
சித்திரகுப்தா, செந்தாமரை புசும்போல் இருக்க வேண்டிய மகா இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்?
என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டும்? நீ என்ன தவறு செய்து விட்டாய்?
மாபெரும் தவறு நடந்து விட்டது பிரபு.
எங்கு நடந்தது? எப்படி நடந்தது?
இங்கேதான் நடந்தது.
புரியவில்லையே.
தாசி பெண்கள் நாட்டியம் ஆடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதி மழகி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை என்று மாற்றி செய்து
மதி மழகி படுபாவி சித்திரகுப்தா, நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் இருந்து பிறந்தவர். நீ அந்த வேலவனைப் போல், விநாயகனைப் போல், முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே.
பிரபு,
ஒருவேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பருவத மலை அருந்து கீழே ஓடும் அக்னியாற்று சாம்பலாகிவிடுவேன் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்றால் போல் மாபெரும் தவறை புரிந்துவிட்டார். ஒரு நேரத்தில் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தவன் யமதர்மன்.
ஐயா உண்மை.
மிருகண்ட முனிவருக்கு மருத்துவ அம்மையாருக்க திருமணம் ஆகி பல வருடங்கள் உருடோடி விட்டது.
ஆ
குழந்தை செல்வம் இல்லையே என்பதற்காக நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார் என்று மன வருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவர்.
உண்மை உண்மை.
அப்பொழுது அந்த ஈசனை கோரி மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், பனி என்று பாராமல் கடுமையான தவத்தை புரிந்தார்.
ஆ
மிருகண்ட முனிவரும் மருத்துவ அம்மையாரும் கடுமையான தவத்தை புரிந்து, என் பக்தன் என்னையே கோரி கடும் தவம் செய்கிறானே, என் பக்தனுக்கு என்ன குறை என்று அந்த பக்தியில் மை மயங்கி ஈசன் மிருகண்ட முனிவருக்கு காட்சி கொடுக்க வந்தார்.
ஆ ஆ ஆ
மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடும் தவம் செய்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் தடையில்லாமல் தருகிறேன் என்று உரைத்தார் ஈசன்.
ஆ
சுவாமி, திருமணமாகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது, குழந்தை செல்வம் இல்லை. ஆகையால் நாட்டு மக்கள் அனைவரும் கேவலமாக பேசுகிறார்கள். மன வருத்தத்தோடு மனமுருகி உன்னையே கோரி கடும் தவம் செய்கிறேன். குழந்தை செல்வம் இல்லையே என்பதற்காக என்னை கோரி கடுந்தவம் புரிந்தாய். உன் தவத்தை வச்சு நேரில் காட்சி கொடுக்க வந்தேன். நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார் ஈசன்.
ஆ
ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. என்ன ஆனால் உனக்கு நூறு வருடம் வாழும் கூர்மையற்ற ஆண் குழந்தை வேண்டுமா? பதினாறு வருடம் வாழும் கூர்மை உள்ள ஆண் குழந்தை வேண்டுமா என்று கேட்டார் ஈசன்.
ஆ ஆ
மிருகண்ட முனிவர், சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை பதினாறு வருடம் கூர்மை உள்ள குழந்தையாக பிறந்தால் ஆண் செல்வம் பிறந்தால் போதும் என்று உரைத்தார் மிருகண்ட முனிவர்.
ஆ ஆமா.
நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன் என்று உரைத்து மறைந்தார் ஈசன்.
ஆ
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் மருத்துவ எம்மார் கருவுற்று நிறமாத கர்ப்பிணியாகி ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆ
அந்த குழந்தை ஆண் குழந்தை.
ஆமாங்க.
பெயர் சுட்டினார்கள் மார்கண்டேயன், மார்கண்டேயன், மார்கண்டேயன் என்று பெயர் சுட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்ந்து ஆளாகிவிட்டான் மார்கண்டேயன்.
ஆ ஆ ஆ
அவனுடைய ஆயுட்காலம் பதினாறு வருடம் முடிவிட்டது. தாய் தந்தையே, செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டான் மார்கண்டேயன்.
ஆ
அதற்கு உரைத்தார் மிருகண்ட முனிவர் மருத்துவர் எம்மையார், மகனே, எங்களை விட்டு உன்னுடைய உயிர் பிரிய போகிறது. தாய் தந்தையே, இப்பேற்பட்ட வார்த்தை உங்கள் நாவினால் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் அந்த ஈசன் அருளால் பிறந்தவன், அந்த ஈசன் பக்தன், சிவபக்தன் நான். அப்படி இருக்க தருவாயில் என்னுடைய உயிர் என்னை விட்டு பிரிய போதா? இப்போதே ஈசனை பூஜிக்கிறேன். எப்படி அந்த காலான் யமதர்மன் என் உயிரை கவர்கிறான் என்று பார்க்கலாம் என்று மார்கண்டேயன் புறப்பட்டு விட்டான். ஈசனை கடுந்தாம செய்ய பதினாறு வருடம் முடிவுற்றது.
ஆ ஆமாங்க.
சென்றேன் மார்கண்டேயன் லிங்கத்தை பூஜித்துக் கொண்டே ஆராதனை செய்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆமாங்க.
என்னுடைய கடமையிலிருந்து தவறாமல் என்னுடைய பாசக்கயிறை வீசினேன். லிங்கத்தை பற்றி கொண்டது.
ஆ
சிவன் கோபமுற்று மார் மீது எட்டு உதைத்தார்.
ஆ
பதினாறு நாழிகை மூச்சு திணறி பூலோகத்தில் சாய்ந்தேன். பூலோகத்திலே மக்கள் தொகை பெருக்கெடுத்து பதினெட்டு அக்ரோணிகள் உருவாகி அக்ரோணிகள் உருவாகி பாரத போரே முடிவுக்குற்றது.
உண்மைதான் பிரபு.
அப்படி இருக்க தருவாயில் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்த வந்த யமதர்மன்.
பிரபு,
இந்த யமதர்மனுக்கே இப்பேற்பட்ட சோதனை வந்துவிட்டது. இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேறு எவருக்கும் தெரியாது.
ஆ தெரியாது.
ஆகையால் சிவமணி உயிரை இந்த பஞ்சாட்சர பேழைக்குள் அடைத்து வை. நேரம் காலம் வரும்போது உரைக்கிறேன். புறப்படுவோம்.
ஆகட்டும், வாருங்கள் போகலாம்.
பாஜா ராஜா தேவண்ணா, நான் தான் அசிரியர் பேசுகிறேன்.
யாரது? அசிரியரா?
இறந்த உன் மகனை எங்க எடுத்துச் செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்கிறேன்.
என்னது, இறந்த மகனை இடுகாட்டுக்கு எடுத்துச் சென்றா? உன்னுடைய மகனுக்கு திருமணம் நடந்து விட்டதா?
திருமணமா? இறந்து போன மகனுக்கு ஏது திருமணம்?
திருமணம் நடக்காமல் அவனை எரித்தாலோ புதைத்தாலோ அவனுடைய ஆவியானது அங்கும் இங்கும் அலைந்து கொண்டுதான் இருக்கும். ஆகையால் நான் சொல்வது போல் உன் மகனுக்கு ஒரு திருமணத்தை நடத்து.
இறந்து போன இந்த மகனுக்கு திருமணமா? உயிரிழப்பனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ஏன் பெண் கொடுக்க மாட்டார்கள்? எத்தனையோ பேர் உன்னுடைய நாட்டில் பேர்பாதியும் பத்து லட்சம் பொன்னும் தருவதாக நாடெங்கும் பறைசாற்றினால் ஏழை பெண்கள் வரதட்சணை கொடுமையால் சிற்றன்னை கொடுமையால் வாடி வதங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பெண் உன் மகனை மணமுடிக்க வருவாள்.
இருந்த ஒரு மகனை இறந்து விட்டான். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொன் எதற்கு? பொருள் எதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு கொடுப்பா பறைசாற்றுகிறேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்கும்.
இது திருமணத்தை காத்திருக்குமா?
உண்மைதான். இடுகாட்டு வந்த பிணத்தை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இடுகாட்டில் ஒரு குடில் அமைத்து அக்தர், புனுகு, ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்களை வீசிக்கொண்டே இருந்தால் உன் மகன் நறுமண வாடியே வீசும். நான் சொல்வதை போல் செய், நன்மையே நடக்க.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவன் அருளால் பிறந்தவனாயிற்று. இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடையா. அன்பு நமது மகனை சுடுகாட்டிலே குடியலை அமைத்து இவனுக்கு திருமணம் நடக்கும் வரையில் அத்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனத்தை அணிவிப்பாய்.
எஜமா, ஆகட்டும், உத்தரவு.
எடுத்துக்கொள் போகலாம்.
கோவிந்தா கோ.
ஆல மரத்து கிளி, ஆல பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி.
ஆழ கிளி ஆழ பார்த்து பேசு கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி,
ஆல மரத்து கிளி, ஆல பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி.
வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி.
முத்து முத்தா பனி துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா.
முத்து முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா,
முத்து முத்தா பனி துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா. கொத்து கொத்தா மழை துளியா, குமரி பெண்ணின் முந்தாடியா.
குமரி பெண்ணின் முந்தானையா. ஆழவே மரத்து கிளி ஆழ பார்த்து பேசு கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி,
புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியில என்ன புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியில என்ன புள்ள, அது வள்ளலாட்டம் உள்ளதெல்லாம் வாரி வழங்கும் தென்னம் புள்ள, வாரி வழங்கும்.
வாரி வழங்கும் தென்னம்பிள்ளு.
ஆ
ஆழ மரத்து கிளி ஆழ பார்த்து பேசு கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி.
ஆமா, இந்த மங்களபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்த் ராயன பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். டே
ஆ ஆ
என்னடி இது வரும்போது என்ன என்ன கீழா இல்ல மென்டலா என்ன அது அது என்ன?
ஓ உட்காருமா. நான் ஓங்கி அத்து போட்டேன்னா கீழுன்றா அங்கிலா
அப்ப வேற யார் கீழே?
யாரு தெரியும்?
ஆ ஆ என்ன இப்படியா வருவாங்க அண்ணா?
ஓ ஓ சும்மா வேணாம், அடிக்கிற வேலை வச்சுக்கிறா. என்ன எப்படி வருவாங்க? எப்படி வருவாங்கப்பா?
வரும்போது ஏமா என்னம்மா அப்படி வரணும்?
ஆ நானும் லூசு மென்டல் அது போல் வரத்துக்கு.
ஏன் லூஸ் மென்டல் தான் அப்படி வருமா?
ஆமாம்.
ஏய்
ஆ ஏஷா நான் வருவான்.
கேடாது.
ஆ பேசுகிறா. காவே சொகாவே காவே காவே.
ஏய் எதுரா என்ன
ஆ ஆ ஓகே.
தேவையில்லாத உங்க அம்மா தாலி இறப்பண்டா.
அர்த்தரு சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. வர வரோம் ஒரு குவார்டர் வாங்கினா அவங்க அக்கால் அவனே குடிக்கிறான், நைன்ட்டி தர மாட்டேன்றான் எனக்கு.
யாரு?
எங்கள் அப்பங்காரன்னா நான் குடிச்சா மட்டும் குரங்க மாரி வந்து உக்காந்துக்கிறான் அவங்க அக்கால போய். அவனுக்கு குத்துட்டு நான் குடிக்க வேண்டியதாக்குது.
அடக்காடவுளே,
ஆ மோ நாட்டை வாய் வைக்கிறோம், ரெண்டு பேரும் வாய் வைக்கிறோம் தெரியுமா?
ஏன்னா குடும்பமா என்ன இது?
நான் மூணு குவார்டர், எங்கள் அப்பா மூணு குவார்டர், ஆறு குவார்டரு. ஒரு குவார்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவார்டர் நூற்றி இருபது ரூபா வரி கவர்மெண்ட்டு நாங்கள் கட்டுறோம் தெரியுமா? ஆனால் அந்த பொம்பளைங்களாம் அங்கே நீங்கள் கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஏன் என்ன?
வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வர, எதுக்கா குடிச்சு வர, ஏமா சண்டை போறீங்க, ஏன் சண்டை போறீங்க? அவன் ஏன் குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும் குடிச்சிட்டு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் வரத்து சண்டை போட்டு சண்டை போறீங்க.
ஆமா, கருவாடு மீன் வர கடைக்கு தொடப்ப கடை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா விட பரவாயில்ல, மீன் வறுத்து கொடுங்க சும்மா இருந்தும்.
யார் அங்க கை தட்டினது?
ஆ யார் தட்டினாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரா?
கைக்கிறோம் கை தட்டினாங்க. ஆ ஆ
என்னடா பாக்குற?
ஒன்றும் பரவாயில்ல. நானா பார்த்தேன்.
என்ன வரும்போது அப்படி வந்த என்ன காரணம்? என்ன ஆச்சு?
மோ தம்முனிமா என் வீட்டு ஆசமா நடந்து போச்சுமா.
ஏன் என்ன
என்ன பண்ணு?
என்னடி இது?
எங்கள் அப்பா அம்மா சேர்த்துட்டாங்கம்மா.
ஐயோ கடவுளே.
இப்போ இல்லை, அவங்க எப்போ சேர்த்தாங்க, இப்போ சாவலம்மா.
ஆ
ஆனால் எங்கள் ஆயாத்தான் என்னை வளர்த்துக்கின்னு இருந்தாங்க.
உங்க ஆயாவையா?
எங்கள் ஆயா
ஆஹா,
நீ எங்கள் ஆயா மாரியே இருக்கிறம்மா.
தொடப்பு கடை முறிஞ்சுக்கும் தாலி அத்த போய். உன் வயசுன்னா என் வயசுன்னா என்ன போய் ஆயான்ற?
அதனால தான்மா. இல்லைம்மா, முகத்தில் அது போல இருக்குதும்மா.
ஆமா, முகம் கை மூஞ்சி தானே எனக்கு.
எங்கள் ஆயா தான் என்னை வளர்த்துருந்தாங்கம்மா.
ஆ
எங்கள் அப்பங்கார் சா கையை ஆ
ஏன்டா அப்ப நான் அவங்க சொல்ற மாதிரி ஏன் நீ என் மேல கை வைக்கிற? டேய் என்ன
என்ன கை வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க, காலை வைக்கிறேன்னு சொன்னாங்க. என்னம்மா பேசுகிறா?
கடவுளே, எந்த ஓடையில் தான் அடிப்பியா?
போ. ஆ வேறு எங்கே அடிக்கிட்டா? சரி விடுமா.
ஆ
அதனால எங்கள் அப்பன் சாவ சொல்ல எனக்கு ஒரு காக்காணி இடத்த விட்டு சேர்த்துட்டான் அவன்.
ஆ யார் உங்க அப்பா?
ஆ காக்காணி இடம், அதில் தான் நான் ஏர் ஓட்டுவேன், பயிர் வைப்பேன், அதில் தான் சாப்பிட்டுங்க அந்த இவ்வளோ நாள்.
கடவுளே. ஆ ஆ
ஆ கிண்ணி கின்னு பார்த்து அந்த கேணியில் போய் சேடை ஓட்டுட்டு அண்டை வெட்டு.
ஆ டேய் டேய் மேலே வைக்காதடா.
அப்போ மேலே வைக்காது கீழே வைக்கிட்டா?
பேசுற?
நீ என் மேல கை வைக்காத, காலை வைக்காத.
அப்ப நான் காலை வைக்கிட்டா? அப்ப நான் கை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்ப
புரியல என்ன என்ன?
வா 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 தம்பி தம்முன்னு இரு. நீ தம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன்.
யார் அது வந்துக்கிறான்?
என் தம்பி அதுதான் தெரியல, நீ அடிச்சா மட்டும் பன்னெண்டு பன்னெண்டு போட்டுக்கிறான்.
இருக்கிறானா?
ஆமா ஆமா, அங்கெல்லாம் இருக்க மாட்டான் அவன்.
அவன் தம்பி வந்திருக்கான்.
யாருக்கும் தெரியாது. நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
வரலையா? வரலன்றாங்க.
அவன்லாம் தெரிய மாட்டாமா. அவனை பார்த்தீங்கன்னா நீங்கள் தூக்கி முத்தம் ஊற்றிட்டு பிடிங்க. அவ்வளோ சோப்பாக இருப்பான் பையன்.
ஆ.
ஆமாம் ஆமாம், நல்ல பையன் அவன். ஆமாம்.